உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஷார்ட் வீடியோ, ஒரு குறு காணொளி. அண்ணாமலை பெயரை வைத்து மறுபடியும் ஒரு சர்ச்சை துவங்கி இருக்கிறது. சமீப நாட்களில் வந்து அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் இல்லை அப்படிங்கிறது நன்றாக எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் மீது சோஷியல் மீடியாலையும் பொதுவாகவும், அதாவது அரசியல் களத்திலுமே வந்து வரும் தாக்குதல் எந்த தாக்குதல்கள் எந்த விதத்திலும் குறைந்ததாக தெரியவில்லை அப்படிங்கிறதான் இந்த சர்ச்சை காட்டுகிறதுங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இப்போதைய தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran இதை பற்றி இன்னும் கருத்து சொல்ல என்றால் கருத்து சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட சோஷியல் மீடியாவில் சமூக ஊடகங்களிலே இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல் பாஜகவினர் பலரும், அதாவது அண்ணாமலை எதிர்ப்பு பாஜகவினர்னு கூட நம்ம சொல்லலாம், அவர்கள் வந்து கடுமையான தாக்குதலை அண்ணாமலை மீது தொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். என்ன சர்ச்சை அப்படின்னு வேகமாக பார்த்தோம்னாக்கா, நேற்றைக்கு கோயம்புத்தூர் மாநகரத்தில் வந்து இசைஞானி இளையராஜாவுடைய ஒரு இன்னிசை நிகழ்ச்சி நடந்தது. அந்த இன்னிசை நிகழ்ச்சியின் துவக்கத்திலே கோவை பகுதியை சேர்ந்த பல பிரபல நபர்கள் வந்து மேடைக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் இளையராஜாவை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்ல அழைக்கப்பட்டார்கள். அப்படியாகத்தான் அண்ணாமலையுமே கூட அந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு ஒரு சில வார்த்தைகளை இளையராஜா பற்றி பேசினார். இளையராஜா இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்தின் பெருமை என்று பேசினார். ஆனால் அந்த பேச்சு வாக்கிலே வந்து எப்படி இன்றைக்கு சமகால அரசியலிலே உள்ள பல தலைவர்கள் வந்து இளையராஜா மீது பெரிய மதிப்பு வைத்திருக்கிறார்களோ அதை போல தானும் இளையராஜா மீது மிகப்பெரிய ஒரு மதிப்பு வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அந்த வார்த்தை கோர்வையை பேசும்பொழுது அவர் குறிப்பாக வந்து இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறிப்பிடும் பொழுது ஸ்டாலின் ஐயா என்றும், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை பற்றி பேசும்பொழுது கலைஞர் ஐயா என்றும் பேசினார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணாமலை எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் கடைபிடித்து வருவோரும் சரி, அதே போல் பாஜகவில் வந்து அண்ணாமலை தலைவராக தலைவர் பதவியிலிருந்து விலகிய பிறகு ஒரு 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 புதிய பிரீட் ஆஃப் பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க வந்து நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவு நிலை அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. அதன் காரணமாகவே வந்து அண்ணாமலை எதிர்ப்பு அப்படிங்கிறத வந்து சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் களமாடி வருகிறார்கள். அவர்கள் எல்லாமே வந்து அண்ணாமலை வந்து எப்படி இப்படி பேசலாம், குறிப்பாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் இப்போதைக்கு வந்து பொது எதிரி, பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் பொது எதிரி. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை வந்து கலைஞர் கருணாநிதி ஐயா என்று சொன்னது சரியில்லை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சர்ச்சையை நம்ம வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டிலே வந்து இது வந்து இந்த பொலிட்டிக்கல் கர்டசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பொது இடங்களிலே எதிர்கட்சிக்காரர்கள் வந்து நல்ல கருத்துக்களை பரிமாறுவது, ஒருவருக்கொருவர் நட்பு பாராட்டுவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கடந்த காலங்களிலே வந்து மிக மிக குறைவு. குறிப்பாக வந்து காலஞ்சென்ற முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, இல்லை கருணாநிதி இருந்த போதும் சரி, இந்த அதிமுக திமுக பிற கட்சியினர் வந்து சந்தித்தால், பொதுவெளியிலே சந்தித்தால் வணக்கம் கூட சொல்லிக்கொள்ள சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு நிலை இருந்ததுங்கிறது அப்படிங்கிறது பலருக்கு தெரியும். அது வந்து அன்றைக்கு இருந்த அரசியல் அப்படி இருந்தது. மிகப்பெரிய ஆளுமைகள், ஒரு பக்கம் ஜெயலலிதா போன்ற ஒரு பெரிய ஆளுமை, இன்னொரு பக்கம் கலைஞர் கருணாநிதி போன்ற ஒரு பெரிய ஆளுமை. இப்படி பெற்ற பெரிய ஆளுமை மோதல்களுடைய களமாகத்தான் அரசியல் இருந்தது. அவர்களை சுற்றித்தான் அரசியலும் பெரிய அளவில் நடந்திருக்கிறது. ஆனால் அவருடைய காலத்துக்கு பிறகு அந்த பர்சனாலிட்டி சென்ட்ரிக் பாலிடிக்ஸுங்கிறது ஓரளவுக்கு குறைந்திருக்கிறது என்று சொல்லலாம். குறிப்பாக வந்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும், அதே போல் Edappadi Palanisamy ஆகட்டும், அவங்க இருவருமே வந்து கட்டாயம் வந்து ஜெயலலிதா போலோ இல்லை கலை கருணாநிதி போலோ கலைஞர் கருணாநிதி போலோ மிக உயர்ந்த ஒரு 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 பொலிட்டிக்கல் ஸ்டேச்சர் இருக்கிற லீடர்ஸ் கிடையாது. அது அவர்களும் அறிந்திருக்கிறார்கள். அந்த உறுதியாக அவர்களுக்கு அது தெரியும். அதனால் தான் வந்து அவங்களுடைய லெவலில் வந்து அவங்க பர்சனல் பிராண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது வந்து பல சந்தர்ப்பங்களில் பொது இடங்களில் வந்து அதிமுக திமுகவினர் சந்தி சந்தித்துக் கொள்வது, ஒரு ஒருவருக்கு ஒருவர் மரியாதை பரிமாறிக்கொள்வது எல்லாம் சகஜமாகிவிட்டது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. இன்னும் சொல்லப்போனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து இவ்வளவு சர்ச்சையை கிளப்புகிறார்கள். ஆனால் சட்டமன்றத்தினுடைய ஃப்ளோர் ஆஃப் the house, சட்டமன்றத்தினுடைய பல பேச்சுக்களிலே வந்து குறிப்பாக கலைஞர் கருணாநிதியை பற்றி சமீப காலத்தில் வந்து நடந்த விவாதங்கள், அவரை நினைவூட்டிய பேச்சுக்கள் வந்தபோது எடப்பாடி பழனிசாமியே கூட கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி மிக வானுயர்ந்து புகழ்ந்து பேசியிருக்கிறார். அது வந்து பொலிட்டிக்கல் கர்டசி. அது வந்து அரசியல் அப்படிங்கிறது வந்து தினைக்குமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுவிட்டு ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கொண்டு தனிமனித தாக்குதல்களை செய்து கொண்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. ஆக Edappadi Palanisamy on the record அப்படி பலமுறை சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். பொது வெளியிலே கூட பல இடங்களிலே வந்து பொது நிகழ்ச்சிகள், அது கட்சி சாரா நிகழ்ச்சியில் வந்து ஜெயலலிதாவை அவர் பாராட்டி பேசுவதும் சரி, அதே போல் திமுகவினர் ஒரு சிலர் ஜெயலலிதா பாராட்டி பேசுவது, அதிமுகவினர் கலைஞர் கருணாநிதியை பாராட்டி பேசுவது அப்படிங்கெல்லாம் கள யதார்த்தமாக இன்று மாறிவிட்டது. ஆக இந்த சூழ்நிலையிலே வந்து அண்ணாமலை மீது இந்த ஒரு விஷயத்திற்காக ஒரு தாக்குதல் நடத்துவது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. அண்ணாமலை மீது சோசியல் மீடியாவில் வந்து பலவிதமான குற்றச்சாட்டுகள், பலவிதமான தேவையில்லாத விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கின்றன. அதை வந்து இப்பொழுது வந்து அவர் பெரிதாக பொருட்படுத்துவார். எப்பொழுதுமே அவர் தலைவராக இருந்தபோது கூட அதை பொருட்படுத்துறது கிடையாது. இப்போ அது முற்றிலுமாக பொருட்படுத்துவது கிடையாது. ஏன்னா வந்து அவர் வந்து இப்போது வந்து ஜஸ்ட் அனதர் பிஜேபி மெம்பர், தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறாரே தவிர இப்போதைய அதிமுக பாஜக கூட்டணியிலேயே வந்து அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருப்பதாக அவருக்கும் தெரியவில்லை. அவர் நன்கு உணர்ந்திருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் பிரசாரம் செய்வாரா மாட்டாரா, தேர்தல் பணிக்குழுவில் அவருடைய பங்கு என்னவாக இருக்கும், இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு மதுரை வந்திருக்கும் தேசிய பாஜக தலைவர் Amit Shah வந்து அண்ணாமலையோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது அவருக்கு ஒரு இந்த ஸ்டேட் பாலிட்டிக்ஸில் வந்து அவருக்கு ஒரு நல்ல ரோல் கொடுப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை அவர் வந்து அண்ணாமலை பற்றி பாராட்டி வார்த்தைகள் பேசுகிறார் பே பேசுகிறார் அவ்வப்போது தவிர அவருடைய ஒரே நோக்கம் வந்து அண்ணா அதிமுகவோட கூட்டணியிலே வந்து பாஜக தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ளுவது, தேர்தல் அப்படிங்கிறது வரும்போது தொகுதி பங்கீட்டிலே வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தொகுதிகளை வந்து பாஜக பெற்று அதன் மூலமாக பாஜக சட்டமன்றத்திலிருந்து தன்னுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது, இதெல்லாம் அவர் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாரே தவிர அண்ணாமலை அப்படிங்கிற பர்சனல் பிராண்டை வந்து காப்பாற்றுவதற்கோ அல்லது வளர்ப்பதற்கோ அல்லது அந்த பிராண்டு தனியாக வந்து ஒரு ஒரு அரசியலில் வந்து அண்ணாமலை தனக்கான ஒரு இடத்தை இங்கே உருவாக்கி விட்டார் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. அதனுடைய விளைவுகளைத்தான் பாஜக சந்திக்கிறது. அதாவது அண்ணாமலை மாதிரி ஒரு த தலைவரை இங்கே கொண்டு வராமல் இருந்திருந்தால் பாஜக அப்படியே அவங்க ஏற்கனவே இருந்த மாதிரியே இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு எழுச்சி வந்த பிறகு டக்குன்னு அந்த எழுச்சி வந்து அடங்கி போயிட்டு ஒரு ஒரு கூட்டணி ஆட்சியிலே கூட்டணி கட்சியிலே வந்து கூட்டணி கட்சிக்கு ஒரு இரண்டாம் லெவல் ஜூனியர் பார்ட்னராக பாஜக வந்திருக்கும் நிலை, இதெல்லாம் வந்து இதற்கான காரணங்கள் என்ன, எதற்காக செய்திருக்கிறார்கள் அவர்கள் அப்படிங்கிறது பதில் வந்து உறுதியாக தேசிய பாஜக தலைமைக்கு மட்டுமாக தான் தெரியும். ஆனால் அதே வேளையிலே வந்து அண்ணாமலை மீது தொடரும் இது போன்ற தாக்குதல்கள் வந்து உறுதியாக பாஜகவில் ஒரு பகுதியினருக்கு அவங்க அவங்க ரசிக்க மாட்டாங்கிறது கலை யதார்த்தம். இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் வந்து அண்ணாமலையுடைய பிறந்த நாள் வந்திருந்தது. பல தலைவர்கள் அண்ணாமலையை வாழ்த்திருந்தார்களே தவிர அதிமுக கூட்டணி கட்சி என்ற நிலைமையிலே இருந்து கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy அண்ணாமலையை பாராட்டி ட்விட்டர் பக்கத்து அண்ணாமலையை பாராட்டியில் மன்னிக்கவும் அண்ணாமலையுடைய பிறந்த நாளுக்கு அவரை விஷ் பண்ணி எந்த சமூக ஊடகங்களிலும் பதிவு பண்ணலைங்கிறது ஒரு பெரிய நெருடலாக குறிப்பாக பாஜகவிலே அண்ணாமலை சார்பு பலருமே பார்க்கிறார்கள் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஆக இதுகாரும் வரை இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம் என்றால் தமிழக பாஜக ஆகட்டும் அல்லது அதிமுக கூட்டணி ஆகட்டும், அவங்க வந்து அண்ணாமலையை பொறுத்தவரை ஒரு பெரிய குழப்ப நிலையில் இருக்கிறார்கள். அண்ணாமலை மீதான ஒரு காழ்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அண்ணாமலை மீது காழ்ப்பு இருக்க வேண்டும். அதே சமயம் வந்து பாஜகவிலே வந்து அண்ணாமலை சார்பு நிலையெடுப்போர் வந்து அண்ணாமலை ஆதரவு நிலையெடுப்போர் வந்து இந்த கூட்டணிக்கு வாக்குகளும் அளிக்க வேண்டும். ஏன்னா இப்போ ஒரு பார்ட்டினா டிசிப்ளின் இருக்கும், அந்த டிசிப்ளின் இல்லாதவங்க கட்சியில் இருக்க முடியாது. இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் தான் இப்போது பேசப்படுகின்றன. தனிப்பட்ட ரீதியிலே வந்து இந்த கருத்து வந்து ஒரு தவறான கருத்து என்று கட்டாயம் நினைக்க முடியவில்லை அப்படின்னு தான் கலை யதார்த்தம். நம்ம சொன்ன மாதிரி பல தலைவர்கள் பலரை பாராட்டி பேசியிருக்கிறார்கள். இப்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கூட ஜெயலலிதா அம்மையாரை பற்றி புற பாராட்டி பேசிய இடங்களும் நிகழ்வுகளும் ஒன்று. ஓ பன்னீர்செல்வம் வந்து கலைஞர் கருணாநிதியை வந்து அந்த ஃப்ளோர் ஆஃப் ஹவுஸ் பெரிய பாராட்டுக்களை குறித்து பேசியிருக்கிறார். ஆக இது வந்து அரசியல் சகஜமான நடக்கும் ஒன்றை கூட அண்ணாமலை செய்தால் அது குற்றம் என்ற சூழ்நிலையிலே வந்து அண்ணாமலை மீதான அந்த பர்சனல் அட்டாக்ஸ் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது அப்படின்னு தான் காட்டு அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. ஏற்கனவே நாம் பலமுறை சொல்லியிருப்பதோ அண்ணா சொல்லியிருப்பது போல் அண்ணாமலை உடைய அந்த டிமோஷன், அதாவது அவர் வந்து தலைவர் பதவியிலிருந்து பின்வாங்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முடிவுக்கான காரணம் சத்தியமாக பலருக்கும் தெரியவில்லை. தேசிய பாஜக வந்து எப்படிப்பட்ட எப்படி இப்படிப்பட்ட முடிவெடுத்தது தெரியவில்லை. ஆனால் களத்திலே வந்து நாம் ஏற்கனவே சொன்னது போல அதிமுக வெல்ல வேண்டும் என்று அதிமுக கூட்டணியை விட அல்லது அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமியை விட தேசிய பாஜக தலைமை தான் அதிமுக கூட்டணி வெல்ல வேண்டும் என்று கடுமையாக உழைக்கிறது அப்படிங்கிறது தான் கலையார்த்தம் சொல்வதாக பலரும் சொல்லுகிறார்கள். சமீப நாட்கள் நடந்த அரசியல் சந்திப்புகள் அதெல்லாம் இதைத்தான் சுட்டி காட்டு காட்டுகின்றன அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அதற்கான காரணங்கள் வந்து வெளியிலே சொல்ல முடியாது என்று பல தேசிய பத்திரிகையாளர்கள் சொல்லுகிறார்கள். அரசியல் காரணங்கள் மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு காரணங்கள் இருக்கலாம், தேசிய பாதுகாப்பு காரணங்கள் இருக்கலாம். அவையெல்லாம் வந்து தக்க நேரத்திலே வந்து வெளியுலகுக்கு தெரிய வரும். அண்ணாமலைக்கும் அது தெரியும், நயினார் நாகேந்திரனுக்கும் தெரியும் என்ற ஒரு நிலைப்பாடு தான் தேசிய அளவிலே எடுப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன ஆனாலும் அண்ணாமலை மீதான இந்த தனிப்பட்ட தாக்குதல்கள் அது இருந்து கொண்டு தான் இருக்குது. அவர் வந்து தலைவராக வந்ததிலிருந்தே அது இருந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அவர் இன்னும் தொடர்கொண்டு தொடர்ந்து கொண்டு இருப்பது பாஜகவுக்குள்ளே கூட அவருக்கு எதிராக ஒரு அஜெண்டா இருக்குது அப்படிங்கிறது, அதாவது தமிழக பாஜகவுக்குள்ளே கூட அவருக்கு எதிராக ஒரு அஜெண்டா இருக்குது அப்படி அப்படிங்கிறத தெளிவாக சுட்டி காட்டுவதாக தான் தெரிகிறது என்று பலரும் நினைக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரை அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சமமான ஒரு ஒரு போட்டியாளரை, ஒரு தலைவரை விரும்பவில்லை அப்படிங்கிறதுனால அண்ணாமலை வந்து அவர்கள் விலக்கச் சொல்லி கேட்டிருந்தார்கள். இப்போ இல்லை, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னே அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இந்த ஒரு சிறிய விஷயத்தை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத பதிவிடுங்க. அண்ணாமலை இப்படி பேசியது சரியா தவறா அப்படிங்கிறத உங்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறு ஒரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.